இடம் ஏன் காடு, வந்த இடம் ஏன் காடு, வந்த இடம் ஏன் காடு, நீ தான் பலியாடு.
நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா. அடடா இவனா ஜெகடம் இனிமையெல்லாம் கானே, சீரும் சிறப்பா முடியும் சம்பவம் சீனே.
இந்த மீன் பொரியலை வச்சு இந்த காஃபியை குடிக்கிறதுக்கு எவ்வளோ சொக்கமாட்டு இருக்குக்கா. ஆமா ஆமாக்கா, எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வச்சு சாப்பிடணும்னு நினச்சேன். நீங்கள் வந்துட்டியோ, அதான் வச்சு சாப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லி எடுத்து வச்சேன். இதுதான் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது, டிஃப்ரெண்டான ஸ்நாக்ஸு, நம்மளுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு.
என்ன இது, த்ரீ நயன்தாராசும் ஒன்று உட்காந்து பேசிட்டு இருக்காவோ?
எத்தை சொல்லு மருமகளே. கழனி தண்ணி குடிக்காம எப்படி குடிக்காவோ? சொல்லு மருமகளே. எத்தை, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறேன். வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க, வெளியே சுற்றிட்டு இருக்காதீங்க. வீட்டுக்குள்ளேயே டீ குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு சும்மா இருங்க, சரிங்களா? என்ன மருமகளே, என்னை பற்றி உனக்கு தெரியாதாடி? சரிங்க தை. ஆ சரி, பத்திரமாட்டு போயிட்டு வா. ஆ சரி தை. தங்கக்கிளி, உன் மகா வரேன்னு சொல்லியிருந்தா ஒன்றும் வரலையே.
அது என்னத்தக்கா கேட்க, இன்னும் வரல.
எம்மா, அந்த ஆறு மணி அலாரம் அடிச்சிட்டலா? எம்மா என்ன அம்மாவை கிச்சன்லையும் காணல. வாங்கக்கா. என்ன மக்கா உட்காந்துட்டு கால் வலிக்கா? சோபால உட்காரலாம்ல மக்கா. எம்மா சோறுக்கு மரியாதை கொடுக்கணுமா? அட சோத்து முட்டை, அதுக்கெல்லாம் கீழே உட்காண்டியோ? வந்தோன்னு சோறா? ஆமா மாப்பிள்ளை எங்கடி? ஏம்மா அவனை பத்தி ஏதாச்சும் கேட்டனா பாரு, உனக்கு அடி வந்துரும் பார்த்துக்கோ. ஐயோ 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 ஐயோ, மையும் சண்டை போட்டுட்டு வந்துட்டாளா? அடியே உப்புமே பேக்க கொண்டு வந்த பத்தியா, அந்த பேக்கோடயே உன் மாமியார் வீட்டுக்கு போயிரு. எல்லாரும் இங்க தான் இருக்காவோ, வந்தாவோ மாட்டிக்கிடுவோம். அந்த ரெண்டு நியூஸ் பேப்பர் இங்க தான் இருக்கு. இங்க மட்டும் ஏதாச்சும் சொன்னா பாரு, அந்த நியூஸ் பேப்பர் தங்க கிளி இக்கு எக்க எக்கா, இவளுக்கு ரொம்ப பசிக்கும், நான் சாப்பாடு வைக்கேன், நீங்க கொஞ்சம் கழிச்சு வாங்கக்கா.
தங்க கிளி.
ஆ சரிக்கா, பாய் பாய். தங்க கிளி பாய் பாய். எடியே காக்காயி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எட்டியே மூக்காயி, உனக்கு ரெண்டு விஷயம் தெரியுமா? ஏ பாப்பாயி, உனக்கு இன்னொன்னு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மூணு விஷயம் தெரியுமா? ஐயோ ஒரு விஷயம் தெரியுமா, ரெண்டு விஷயம் தெரியுமா, மூணு விஷயம் தெரியுமான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவா போலயே. பாத்தியாடி, நீ எதுக்கு வந்த?
நீ என்கிட்ட எதுக்கு சொன்னேன்னு நான் ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்து இருக்கணுமோ? அத சோத்துப்பானே எம்மாடியோ. அடியே, நான் பெத்த மவளை. எல்லாத்துக்கும் தண்ணில கண்டோம், கரண்ட்ல கண்டோம், ஃபோனில் கண்டோம், எல்லாத்துலேயும் கண்டோம். ஆனால் எனக்கு மட்டும்தான் இவாளையாலே கண்டம். இன்னைக்கு என்ன நாள்? சனிக்கிழமையா? ஆ, சனிக்கிழமை. போன வாரம் சனிக்கிழமை யாருக்கிட்ட வாங்கணும்? போன வாரம் சனிக்கிழமை ஆ சிம்ரன் கிட்ட வாங்கியிருக்கோம். இந்த வாரமும் சிம்ரன் கிட்டே கேட்கும். போன வாரம் நாட்டுக்கால் சூப்பு, இன்னைக்கு என்ன கால் சூப்பு தெரியல. போய் கேட்டு வாங்குவோம். சிம்ரனு, சிம்ரன், ம் இவளா? போன வாரம் சனிக்கிழமை ஆட்டுக்கால் சூப் வச்சார்ல, இன்னைக்கு வந்து வாங்க வந்திருக்காளோ? பாருடி, இன்னைக்கு ஒரு ஆப்பு. இன்னமே என்கிட்ட வாங்க வந்தனா பாரு, நாக்கு அத்து போட்டுறோம்ல. நாலு முடி நானே உனக்கு கூப்பிடணும், உனக்கு கொடுக்கறதுக்குன்னு இருந்தேன். ஒரு வேற ஏதாச்சும் செஞ்சிருப்பாளோ, அதெல்லாம் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருப்பாளோ. சிம்ரன்னா நல்ல பொண்ணு. சிம்ரனி என்னது? என் பையன் ஒரு நண்டு பிடிக்க போனானா, நண்டுக்கா சூப் வச்சேன், இந்தா. நல்லா இருக்கும் போலயே, வீட்டுக்கு போய் சாப்பிடும். நம்மளால முடியாது, இங்க உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு பாதியை கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். நல்லமுடி, இன்னும் நிறைய செஞ்சிருக்கேன், இந்தா கொண்டு வரேன். நீ எங்க வீட்லயே சாப்பிட்டுட்டு போயிரு, சரியா? உட்காந்து சாப்பிடலாம்னு நினைச்சாலே இவ்வளோ ஐட்டம். நான் டெய்லி இங்கேயே வந்து சாப்பிட்றேன்னு சொன்ன எவ்வளோ ஐட்டம் சாப்பிட்டு நாலு முடி வசந்தி. என்ன இது, வயிறு ஒரு மாதிரி செய்யுகிறது. அடியே சிம்ரனு, நண்டு குழம்புன்னு நினைச்சியா? பேதி குழம்பு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் லாலிபாப்புன்னு நினைச்சியா? பேதி லாலிபாப்பு. நிறைய மாத்திரை போட்டிருக்கேன், உன்னை பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் மட்டும் ஆகும். சரி போயிட்டு வா வசந்தி. பேதி போன நாலு முடி வசந்தி.
அத்தே அடியே, இன்னமும் உன்கிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேன்டி. சிம்ரனே, எனக்கு ஒரு சின்ன உதவி. அடியே, கத்தியவே பிடுங்கி போயிட்டியா? அடியே, உனக்கு நான் பேதி மாத்திரை பத்து போட்டேன்னா உனக்கு காணாது, ஒரு நூறு என்ன போட்டுன்னா தெரியும் டி. சிம்ரனே,
என்ன கடுகு போட கூட வெடிச்சிடமே கோவத்துல இருக்க என்னந்துட்டு?
எக்கு இனிமே அந்த நாலு முடி வசந்திக்கு கொடுத்தனா வரம் சோறு உனக்கு தான் இருக்கு. அடுத்து டெய்லி ஓண்ட சோறு வாங்கி எல்லாருக்கிட்டையும் சோறு வாங்கி என் என்கிட்ட வரைக்கும் சோறு வாங்க உண்டா.
அடியே, அவளை எங்க? அவளிடம் சோறு கொண்டு வந்த ஆளை காணல.
இல்லைன்னா இவ்வளவு நேரம் அடிச்சது எக்கோ அடிங்க நாய வாய பிஞ்சிருமதுக்கு.
எங்கள் வீடு எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நல்லாவே ஓடிட்டே இருக்குது. இதே மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஷார்ட்ஸ்னா முன்னாடி நூறுன்னு போகும், இப்போ ஒன் கே போகுது. அதே மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லாங் வீடியோ சண்டே சண்டே தான் எங்களால் போட முடியும். அதனால் மணிக்கே வேணும். லாங் வீடியோ மண்டே போட முடியாது, சண்டே மட்டுமே போட முடியும். சண்டே கரெக்டாக ஷார்ப்பாக ஆறு மணிக்கு வந்துடும் கைஸ்.
ஆறு மணிக்கு எங்கேயும் போகாம உட்காந்து பாருங்க, சரிங்களா? லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க,
கமெண்ட் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் டிக் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
பாய் பாய்.
பாய்.